அடுத்து வானிலா முருகன் நைமிசாரண்யம். ஹரே கிருஷ்ணா. வானிலா முறுவல் சிறுநுதல் பெருந்தோள் மாதரார் வனமலை பயனே பேணினேனதனை பிழையெனக் கருதி பேதையின்றி நோற்றறுப்பான் ஏனிலேன் இறந்தோன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவீர் திறத்தை நாணினேன் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்திருந்தாய். சிலம்படி உருவிற் கருளிடுங்கண்ணார் திறத்தனார் அறத்தையே மறந்து புலம்படி துன்ன போகமே பெருக்கி போக்கினேன் பொழுதியை பொழுதினை வாலாம் அலம்புரி தடக்கை ஆயனே மாயா வானவர் கரசனே வானவர் கரசனே வானோர் நலம் புரிந்திரைஞ்சும் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்தில் நின்றாய். சூதினை பெருக்கி கலவினை துணிந்து கரிகுழல் மடந்தை அயர்த்து காதலே மிகுந்து கண்டவா திரிந்த தொண்டனே நமன் தமர் செய்யும் வேதனை ஒடுங்கி நடுங்குமினே வேலை வெண்திரை தலவந்த கடந்தநாதனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்தில் எந்தாய். வம்புலாம் கூந்தல் மனைவியை துறந்து பிறர் பொருள் தாரமென்றிவற்றை நம்பினாரால் தமர்பற்றி ஏற்றி வைத்து ஏறி இருக்கின்ற செம்பினார் என்ற பாவையை பாவி தழுவன பாவையை பாவி தழுவன மொழிவதற்கு அஞ்சி நம்பவனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்தில் இருந்தாய். இடும்பையாளர் நற்புக குண்டி மினோ துர்ரென்று இரங்கில் அவர்க்கில்லையே என்று நெடுஞ்சொல்லார் மறுத்த நீசனில்லை நீசனே அந்தோ நினைவில்லை பயன் தன்னை கடுஞ்சொல்லார் கடியேயார் காரண மனத்தால் படுவதோர் கொடுமை நெஞ்சி அஞ்சி நெடுந்தால் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்திருந்தால்.
கோடிய மனத்தால் சில சினத்தொழில் புரிந்து இருந்து நாயினதொரு திளைத்து ஓடியும் உழரும் உயிர்களை கொன்றேன். உணர்விலாலே தனாதால் நமனார் பாடிப் பெரிதும் பரிசழித்திட்டேன். பரமனே பாற்கடலில் கிடந்தாய் நாடினான் வந்து உன் திருவடி அடைந்தேன். நைமிசாரண ஆலயத்தில் எந்தாய். நெஞ்சினால் நினைத்து வாளால் பொழிந்தும் தீதியல் லாதன செய்தும் துஞ்சார் சொல்லும் தொன்னெறி கேட்டே துலங்கினேன் விலங்கனி முனிந்தாய். வஞ்சினேன் அடியேன் செஞ்சினில் பிரியா வானவா தானவர்க்கு என்றும் நஞ்சனே வந்து உன் திருவடி அடைந்தேன். நைமிசாரணை துலந்தாய். ஏவினார் கலியன் கடலிழந்த என்மேல் எங்ஙனம் வாழுமாறு ஐவர் கோவினார் செய்யும் மடித்தானே. சொல் பன்மலர் கொண்டு உன் பாதமே பவித்ரான் பணிந்து என் நாவினால் வந்து உன் திருவடி அடைந்தேன். நைமிசாரண்யத்தில் எந்தாய். ஊனுடை சுவர் வைத்து என் என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குறும்பை பிரித்து பேசும் உன் சரணமே சரணமென்றிருந்தேன். தேனுடை காலை திருவெண்ண விண்கரசே திருக்கொள் நெடுமால் கிடந்தாய். நானுடைத்தவளால் திருவடி அடைந்தேன். நைமிசாரணை துளிந்தாய். ஏதம் வனதனதுக்கா வண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுமை தொழுமென்று இமையோர் நாதன் வந்திரஞ்சும் நைமிசாரண்யத்து தஞ்சை சிந்தையுள் வைத்து காலமே மிகுந்த கலியன் வாலொலி செய் மாலைனா கற்று வல்லவர் ஓதநீர் வையகம் ஆண்டு வெண்குடைக்கு உரு உம்பருமாவர் தாமே. திருமொழி முதற் பத்து, ஏழாம் திருமொழி அங்கஞாலம் சிங்கவேள் குன்றம்.
அங்கன் ஞாலமஞ்ச ஆங்கோர் ஆலரியாய் அவனன் பொங்க ஆகம் வல்லுகிறார் போழ்ந்த புனிதனிடம் பைங்கநாணி கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கநாணி கிழிஞ்சும் சிங்கவேல் குன்றமே. அரித்த பேழ்வாய் வாலையிட்டோர் பரியாய் அவனன் கொலைக்கையாளன் செஞ்சிடக் குருராயுதம் மலைத்த செல்சாத் நெறிந்த பூசல் வந்துயர் வாய்கடுப்ப சிலக்கை வேடர் தெரிப்பராத சிங்கவேல் குன்றமே. ஏந்த பேழ்வாய் வாழையிட்டோர் கோலரியாய் அவனன் வாழ்ந்த ஆகம் வல்லுகிறாய் வாழ்த்த அம்மானதிடம் ஓய்ந்த மாவும் அடைந்த குன்றும் அன்றியும் நின்ற அருளால் தேய்த்தவே மல்லார் சிங்கவேல் குன்றமே. எவ்வும் வெல்வேல் பொன்பெயரோன் ஏதலன் உயிரை வவ்வி ஆகம் வல்லுகிறார் பகிர்ந்த அம்மானதிடம் கவ்வும் நாயும் கழுகுமும் உச்சோடு கால் சுழன்று தெய்வமல்லார் செல்லவண்ணா சிங்கவேல் குன்றமே. மென்ற பேழ்வாய் வாழையிட்டோய் கோலரியாய் அவனன் பொன்ற ஆகம் வல்லுகிறார் போந்த புனிதனிடம் நின்ற செந்தி மொண்டு கூரை மெண்டு குறை நீல்விசம் பூடறிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேல் குன்றமே. எரிந்த எரிந்த பைங்கனார் மேல் வாயேற்றோர் அது அதுவென்று இருந்தவானோர் கலங்கிட இந்த அம்மானிடம் நெறிந்த வேயின் முளையில் நின்று நீ நெறிவழுவை திரிந்த ஆனை சோடு பார்க்கும் சிங்கவேல் குன்றமே. முளைத்த சீற்றம் மின்சுடப்பு மூவுலகம் பிளவும் அனைத்தும் அஞ்ச ஆளறியாய் இருந்த அம்மானதிடம் கரைத்த தீயும் கல்லுமல்ல வில்லுடை வேடருமாய் நினைத்ததில்லா செல்லவல்லா சிங்கவேல் குன்றமே. நாத்தெழும்ப நான்முகனும் ஈசனும் முறையாய் ஏத்தெழும்ப அங்கு ஓர் ஆளறியார் இருந்த மானதிடம் காய்த்த வாகை நேற்று நெற்று ஒலிப்ப கல்லர் வேங்கலை போய் தேய்த்த தீயால் மென் சுவக்கும் சிங்கவேல் குன்றமே. நல்ல நெஞ்சே நலம் தொழும் நம்முடைய நம்பெருமான் அல்லி மாதர் புல்கன் என்று ஆயிரம் தோழனிடம் நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லினை அதர்த்து அதர்வாய் செல்லு செல்லென்று சொல்லராத என்றொராத சிங்கவேல் குன்றமே. செங்கனாணி கிரஞ்சும் சிங்கவேல் கொண்டுடைய எங்களீசன் எம்பெருமானை இருந்தன் நூற்புலவன் மங்கையாளன் விட்டு சித்தன் வந்து வான்கரியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்ல வல்லவர் தீதிலரே.
பெரிய திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி கொங்கலர்ந்த திருவேங்கடம். கொங்கலர்ந்த மலர்க்குருதம் ஓசி கோவலன் எம்பிரான் சங்கு தடங்கல் ஆயில் கொண்டதாமரை கன்னியவன் பொங்கு புள்ளி இறைவாய் திலப்பிறந்த புராணர் தம்மிடம் பொங்கு சீர் செங்கல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடநெஞ்சே. பள்ளியாவது பாற்கடலரங்கம் இறங்கவன் பேய்முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை பிரான் பெருகுமிடம் வெள்ளையான் கரியான் மணிநிற வனத்தோனன்றி நாள் தொல்லியாருடம் மலை திருவேங்கடமட நெஞ்சே. நின்ற மாமருது இற்று வீர மாமலர் தோயால் என்னும் வானவர் தொழும் இணையாதை எம்பிரான் கன்றிமாறி பொழிந்திட்ட கரியதரை இடநீக்குவான் சென்று குறை மெடுத்தவன் திருவேங்கடமட நெஞ்சே. பாரதற்காய் அன்று பரதம் கீழச் செய் பரசுண்டார் கோத்து அங்கு ஆயர்தம் பாடியில் குரவை பிணைந்தார் கோவலன் ஏத்துவார் மணந்துள்ளாய் இடவெந்தை மேலே மேவிய எம்பெருமான் தீர்த்த நீர் தடஞ்சோவை சூழ் திருவேங்கடமட நெஞ்சே. வன்கையான் அவுணர்க்கு நாயகன் வெண்பில் சென்று மாயா மங்கையால் இருந்தன் மரமரமேவும் எய்த வல்லதினான் எங்கையான் இமயத்துள்ளான் இரு சோலை மேவி எம்பிரான் திங்கை மாயத்தவன் திருவேங்கடமட நெஞ்சே. என் திசையும் ஏழுலகும் வாங்கிய பொன்மயிற்றில் வைத்து பண்டு வா ஓரிரவை பற்றி கொண்டவன் பான் மதிக்க இடர் தீர்த்தவன் ஒன்னிரல உணர்ந்து கிருவைத்தவன் ஒன்றிரட்டோடு திந்திரவாயன் திருவேங்கடமட நெஞ்சே.
வாரும் நீரெரி ஆற்றினோடு ஆகாசமும் இவையாயினான் பேரும் ஆயிரன் பேச நின்று பிறவியில் பெருகுமிடம். காரும் வயிற்றினில் விசும்பிடை சோறும் தோள் சென்ற பொழில் சூழ் வேங்கடமட நெஞ்சே. அம்பரமணில் அனல் நிலம் சலவிறங்கி அமர்வோன் வம்பு மலர்பேல் மலிமடங்கை கொழுந்தவன் கொம்பைனன் என்னும் மடங்கை குருமாதர் நீர் கண்டு செம்புமவை காவல் காவல் கொள் திருவேங்கடமட நெஞ்சே. பேசுமின் திருநாமம் எட்டெழுத்தும் சொல்லி நின்று பின்னரும் பேசுவார் தம்மை உய்ய வாங்கிய பிரமருக்கும் பிரானிடம் வாசமாமலர் சூழ்தரும் உலகெல்லாம் தேசமாய் திகழும் மலை திருவேங்கடமடை நெஞ்சே. செங்கையில் திரை சுனை திருவேங்கடம் உரைகேவன் செய்வான் மங்கையர் தம்மன் கலிகன்றி வந்தமிழ் சொல் மாலை மாமலை சங்கையின்றி தரித்த உரைத்தவர்கள் தஞ்சமதாகவே. வங்கமா கடல் வையம் காவலராகி வானுலகம் கொள்வதே. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.